அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எந்தெந்த செடிங்களை நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வார். அதே போல் மன நிம்மதி, கணவன் மனைவி இடையே நல்ல அந்யோன்யம் பெருக எந்த மாதிரியான செடிகளை நம்ம வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான ஒன்றா இருக்கக்கூடியது பணம். எல்லாருக்குமே வந்து பண தேவை அப்படிங்கிறது பூர்த்தியாக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய, செல்வத்தை தீராமல் நம்ம வீட்டில் வச்சிருக்கக்கூடிய செடிகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வீடியோவில் அது மாதிரி நம்ம வீட்டில் செல்வத்தை பெருக்கி தரக்கூடிய, அதே போல் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு நாலு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் செடி சங்குப்பூ செடி. நீல நிற பூவை கொடுக்கக்கூடிய இந்த சங்கு செடியானது நீலகண்டரான சிவனை குறிக்கக்கூடியதாகவும் கிருஷ்ணர் மற்றும் சனீஸ்வர பகவானை குறிக்கக்கூடிய இடமாகவும் இருக்கு. சிவன், கிருஷ்ணர் மற்றும் சனீஸ்வரர் மூணு பேருமே நிரந்தரமாக வாழும் இடமாகவும் சங்குப்பூ செடி பார்க்கப்படுது. இந்த நீல நிறம் அப்படிங்கிறது பெருமாள் வாசம் செய்யும் பாற்கடலையும் குறிக்கக்கூடியதாக இருக்கு. அப்படி பார்க்கையில சங்குப்பூ செடி எந்த இடத்துல இருக்கோ அங்க மகாவிஷ்ணு நிரந்தரமாக வாசம் செய்வார். மகாவிஷ்ணு எந்த இடத்துல இருக்காரோ அங்க மகாலட்சுமியும் வாசம் செய்வார். பெருமாளுக்கு நீங்க சங்குப்பூவினால், இந்த மென்மையான பட்டு போன்ற இந்த நீல நிற சங்குப்பூவினால் பெருமாளுக்கு நீங்க அர்ச்சனை செய்தால் இல்லத்தில் நிம்மதி, ஆனந்தம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும். சகல செல்வங்களும் பெருகும். தன தானியம் வளரக்கூடியதாக இருக்கும். மகாலட்சுமியின் முழு அனுகிரகம் அப்படிங்கிறது சங்குப்பூச்செடி எந்த வீட்டில் உள்ளதோ அங்கு கண்டிப்பாக இருக்கும். சங்குப்பூச்செடி பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி வளரும். அழகா அந்த கொடி எப்படி வளர்கிறதோ அது போல வீட்டில் மகிழ்ச்சியும் சகல செல்வங்களும் வளரும். சனிதோஷத்துல யாராவது இருக்கீங்க அப்படின்னா, அதனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த சனிதோஷத்துடைய நிவாரணம் அப்படிங்கிறது சங்குப்பூ செடியை வைத்து வளர்ப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சங்குப்பூ செடியை வீட்டின் வடக்கு திசையில் வளர்த்தால் அனைத்து நன்மைகளும் பெருகும். இரண்டாவதாக கற்றாழை செடி. கற்றாழை செடியை அதிர்ஷ்டத்தின் செடி அப்படின்னு சொல்றாங்க. சரியான இடத்தில் நட்டு வளர்த்தால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் கொட்டும். எதிர்மறை ஆற்றலை வீட்டை விட்டு வெளியேற்றி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒன்றாக கற்றாழை செடி உள்ளது. வீட்டின் மேற்கு பக்கமாக வைத்து வளருங்கள் கற்றாழை செடியை. அல்லது மேற்கு பக்கம் வைக்கவே முடியாது என சொல்லக்கூடியவர்களுக்கு தென்கிழக்கு திசையில் வைத்து வளருங்கள்.
வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வேண்டுமென்றால் வீட்டின் தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்வதே மிகச்சிறப்பாக இருக்கும். அதேபோல் வேலை இல்லாதவர்கள் கிழக்கு திசையில் வைத்து நல்ல வேலையில் சேரலாம். மேலும் கிழக்கு திசையில் கற்றாழை செடியை வைப்பதால் மன அமைதி அப்படிங்கிறது கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர் கற்றாழை செடியை வீட்டின் முன்னே தொங்க விட்டுட்டு இருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா வீட்டுக்கு கண் திருஷ்டியை போக்குறதுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புது வீடு கட்டியவர்கள் கற்றாழை செடியை வாசலின் முன் தொங்க விடுவதால் வீட்டுக்கு வரக்கூடிய கண் திருஷ்டி அப்படிங்கிறது குறையக்கூடியதாக இருக்கும். மூன்றாவதாக மிக மிக முக்கியமான ஒரு செடி அப்படின்னு பார்த்தா தொட்டாச்சினிங்கி செடி. நிறைய பேருக்கு தொட்டாச்சினிங்கியுடைய மகிமை அப்படிங்கிறது தெரியறதே இல்லை. பட் தொட்டாச்சினிங்கி இருக்கிற இடத்தில் பணப்பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு நாளும் இருக்காது. வீட்டில் சண்டை சச்சரவு அப்படிங்கிறது அடியோடு காணாமல் போய்விடும் தொட்டாச்சினிங்கி செடியை வளர்க்கும் பட்சத்தில். தொட்டாச்சினிங்கி இலையை தொட்டு நீங்கள் என்ன வேண்டினாலும் அது கடவுளுக்கு நேரடியாக கேட்கும் அப்படின்னு நம்பப்படக்கூடியதாக இருக்குது. நீங்கள் நினைத்த காரியம் கைகூட தொட்டாச்சினிங்கி செடியை ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுது. மேலும் நீங்கள் ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா வீட்டுடைய வடக்கு திசையில் தொட்டாச்சினிங்கி செடியை வைத்து வளர்த்தால் அந்த ராகு கேது தோஷத்திலிருந்து விடுபட முடியும். அதே போல கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டைகள் அப்படிங்கிறது தொட்டாச்சினிங்கி செடியை வளர்க்கும் பட்சத்தில் முடிவுக்கு வரும். கணவன் மனைவி அந்யோன்யத்தை அதிகரிக்க செய்யக்கூடியதாக இருக்கும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள நல்லா தான் இருக்காங்க அப்படின்னாலும் சண்டை வராமல் ஆரோக்கியமான உறவு நீடிக்க நீங்க தொட்டாச்சினிங்கி செடியை வீட்டில் வளர்க்கலாம். அதுவும் தென் திசையில் வளர்த்தால் வீட்டில் சண்டை சச்சரவு அப்படிங்கிறது என்னைக்குமே வராது. தினமும் ஊதுபத்தி காட்டி குடும்ப ஒற்றுமைக்காக வேண்டிக் கொண்டே வர்றீங்க அப்படின்னா தொட்டாச்சினிங்கி கிட்ட கண்டிப்பாக உங்க குடும்பம் அப்படிங்கிறது ஒற்றுமையாக இருக்கும். நான்காவது முக்கியமான செடி thulasi செடி. மகாலட்சுமி நிலையாக வசிக்கும் இடமாக thulasi செடி பார்க்கப்படுது. தூய்மையின் பிரதிபலிப்பு thulasi செடி. வீட்டின் முன் பக்கத்தில் வைத்து மகாலட்சுமியை வாசம் செய்ய வீட்டிற்கு தினமும் அழைத்தீங்க அப்படின்னா பூஜை செய்து அல்ல அல்ல குறையாமல் செல்வத்தை தருவார் மகாலட்சுமி. thulasi செடியின் தூய்மை மகாலட்சுமியின் அருளை நம் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
தினமும் thulasi செடியின் அருகாமையில் ஒரு விளக்கேற்றி, அதுவும் மண் விளக்கு ஏற்றி வைத்து thulasi செடியை வழிபட்டு வந்தால் மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கிவிடுவார். மேலும் தொட்டாச்சினிங்கி செடி இருக்கு இல்லைங்களா, அதையும் thulasi செடியும் அருகாமையில் சேர்த்து வைத்தால் பலன்கள் மிக மிக அதிகம் அப்படின்னு நம்பப்படுகிறது. செல்வம், மகிழ்ச்சி, மன நிம்மதி மற்றும் ஆரோக்கியம் அனைத்தும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வளவு பலன்களை கொடுக்கக்கூடிய நான்கு முக்கியமான செடிகளை பற்றி பார்த்தோம். சங்குப்பூ செடி எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வளர்க்க ஆரம்பிங்க. அதே போல் கற்றாழை செடி அப்படிங்கிறது மருத்துவ குணமும் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுது. அதனால் கற்றாழை செடியும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வைத்து வளர்க்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொட்டாச்சினிங்கி செடியும் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கொட்டக்கூடியதாக இருக்கும். அதனால் தொட்டாச்சினிங்கி செடியும் கண்டிப்பாக வீட்டில் வைத்து வளருங்கள். இது எல்லாம் இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக thulasi செடி அப்படிங்கிறது வீட்டில் இருக்கணும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய வீட்டில் அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். ஸோ thulasi செடியை நீங்கள் வீட்டில் வைத்து கண்டிப்பாக வளர்க்க வேண்டும். தினமும் பூஜை செய்து அதற்கு நீர் விட்டு ஒரு விளக்கேற்றி வந்தீங்க அப்படின்னா, அதுவும் தூய்மையான நல்லெண்ணெயில் விளக்கேற்றி வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு செல்வம் அப்படிங்கிறது பெருகக்கூடியதாக இருக்கும். இந்த நான்கு செடிகளையும் வளர்க்க பாருங்க. இது போல இன்னும் நிறைய செடிகள் நமக்கு நன்மையை வாரி வழங்கக்கூடியதாக இருக்கு. அதை பற்றிய பதிவு உங்களுக்கு பின்னாடி வரும். நம்ம சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.